அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் அன்பும் உண்டாவதாக. பாய் முதல்ல இன்னைக்கு மாட்டுக்கறி சாப்பிட்டுருச்சு அப்படின்னு ஒரு வீடியோ உங்கள்கிட்ட பரப்பப்பட்டு அதனால முஸ்லிம்களை அடிச்சு கொல்லப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்படியான ஒரு நிலைமையில இந்தியா இருந்து கொண்டிருக்குதுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாட்டினுடைய இறைச்சியை பேரை சொல்லி அதனால முஸ்லிம்களை அடிச்சு கொல்லக்கூடிய மிக மோசமான ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை தான் குஜராத்ல வதோத்ரா, அகமதாபாத், கோத்ரா போன்ற நகரங்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு மழையினால. இதுல பாத்தீங்கன்னா ஒரு 10-15 அடி நீளம் உள்ள முதலைகள் என்ன பண்ணுதுன்னு சொன்னா மாட்டை அப்படியே புடிச்சு இழுத்துக்கிட்டு போகுது. அதை பார்க்கும்போது அதோடைய காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. பார்க்கும்போது நல்லா தெரியுது அது ஒரு பசு மாடுன்னு. இப்ப என்ன சொல்ல போறீங்க? அந்த மாடெல்லாம் பாய், அந்த முதலையெல்லாம் வந்து பாய் முதலை அப்படின்னு சொல்லி சொல்ல போறீங்களா? இல்ல அந்த முதலையெல்லாம் அடிச்சு கொல்ல போறோம்னு சொல்லி அந்த முதலை போய் அடிச்சு கொல்ல போறீங்களாப்பா? அப்படி அடிச்சு கொல்ல போனீங்கன்னா கவ்விரும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இது வந்து நம்ம பொத்தாம் பொதுவா சொல்லல, திட்டமிட்டு அவங்க மேல பொய் பரப்புரை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம சொல்லல. ஏன்னா எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் மாட்டு இறைச்சியோட தொடர்புபடுத்துறாங்க. வயநாட்டுல வெள்ளம் ஏற்பட்டு பல மக்கள் இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட 400க்கு மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. ஆனா ராஜஸ்தான்ல இருக்க பாஜகவினுடைய சார்ந்தவர் என்ன சொல்றாங்கன்னா, பீஃப் சாப்பிடறதுனாலதான் அங்க வெள்ளம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி எந்த ஒரு சம்பவமா இருந்தாலும் மாட்டு இறைச்சியோட தொடர்புபடுத்தி மனிதர்களை கேவலப்படுத்தக்கூடியது அல்லது மனிதர்களை அடிச்சு கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை செய்யறது யாரு, அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சி என்ன, அந்த படை என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல அறிஞ்சுக்கணும். அறிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தகவல், மிக கொடூரமான ரெண்டு தகவல் நடந்திருக்குங்க. பாத்தீங்கன்னு சொன்னா, சபீர்னு ஒருத்தவர் மேற்கு வங்கத்திலிருந்து ஹரியானாவில வந்து இந்த பிளாஸ்டிக் பாட்டிலாம் பொறுக்கி பொழப்பு நடத்துறவர். அவரை பீஃப் சாப்பிட்டாருன்னு சொல்லி அந்த பசு பாதுகாவல் படையை சேர்ந்த இல்ல அந்த பசுவை பாதுகாக்க இருக்கிறோம் சொல்றவங்க அவரை கூப்பிடுறாங்க. எப்படின்னா, இங்க வா, உனக்கு பாட்டில் இருக்கு தரேன், பிளாஸ்டிக் இருக்கு தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அடிச்சே அவரை கொன்றிருக்கிறாங்க. அதே மாதிரி அஸ்ரப், ஹாஜி அஸ்ரப் முனீர், வயசான ஒரு 72 வயசு, அவர் கல்யாணில, மும்பையில கல்யாணில தன்னுடைய மகளை பாக்குறதுக்காக வேண்டி இறைச்சி எடுத்துட்டு போறாரு. அவர் பீஃப் இறைச்சியை தான் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அதை வச்சிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அவர் ஒரு 72 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவரை அட்டி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. இதனால உலக அரங்குல இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை இவங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னா, இந்த பசு பாதுகாவல் படைங்கன்னா யாரு? ஹரியானாவில இது மாதிரி கொடூரங்கள் அடிக்கடி நடக்குது. விஷ்ணு தபாத் அப்படிங்கிறவனுடைய தலைமையின் கீழ் இது இயங்குது அப்படிங்கிற செய்திய இந்தியாவிற்கு எந்த ஊடகமும் சொல்லல. ராய்டர்ஸ் செய்தி முகமை, ராய்டர்ஸ் செய்தி முகமை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். பிபிசி உடைய சேனல், பெரிய சேனல், உங்களுக்கே தெரியும். பிபிசி சேனல்ல ராய்டர்ஸ் உடைய செய்தியை போட்டு இது ராய்டர்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பதிவு செய்வாங்க. அந்த அளவுக்கு பெரிய சேனல்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுல கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் இருக்கிறாங்க. இதுல பசு பாதுகாவல் படைன்னு இருக்குது. கிட்டத்தட்ட இவங்கள ஒரு 30-40,000 பேர் இருப்பாங்க. இவருக்குள்ள வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. நாங்க வந்து ஒன்றிய அரசாங்கத்துல கேட்டோம் இவங்களை பத்தி தகவல் சொல்லுங்கன்னு சொல்லி, எந்த தகவலும் அவங்க தரல அப்படிங்கிற தகவலை அவங்க சொல்றாங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இவங்களுக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. இப்ப அந்த கனெக்டிவிட்டி காரணமா தான் சபீர் அலி அடிச்சு கொல்லப்பட்டிருக்காரு. இதை கவனிக்கணும். அதோடு சேர்ந்து அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரியான தேச குற்றவியல் ஆவண காப்பகத்துல மாட்டின் பேரால் அடிச்சு கொல்லப்பட்ட எந்த பதிவும் இல்ல. அஹ்லாக்கு, பெஹலுக் கானு, ஃபைரோஸ் கானு, இப்படி மாட்டு இறைச்சி பேரால் அடிச்சு கொல்லப்பட்ட முஸ்லிம்களுடைய எந்த பதிவும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த நயாப் சிங் சைனின்னு சொல்லி அந்த ஹரியானாவுடைய முதல்வர் பேசுறாரு, மாட்டை வந்து நாங்க அவங்க மக்கள் புனிதமா வருத்துறாங்க, இதெல்லாம் நான் என்னங்க பண்ண முடியும், மாட்டுக்கு அந்த நாட்டுல தடை இருக்குது, அறுக்கக்கூடாதுன்னு, அப்படி செஞ்சா இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ ஒரு தவறு நடந்தா சட்டத்தின் முன்னாடி நிறுத்தப்படணும், கோர்ட்டு தண்டிக்கும், இப்படித்தானப்பா இருக்கு. இந்த பசு பாதுகாவல் படைன்னு இருக்காங்க யாரு, இந்தியாவுடைய எந்த அதிகாரத்துக்கு கீழே வர்றாங்க, இவங்களுடைய நெட்வொர்க் எப்படி இருக்குது, இதை பத்தி யாருமே இன்னைக்கு பேசப்படுவது கிடையாது. அப்ப இன்னைக்கு இந்த தகவலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்குது. குறிப்பா நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோமோ இந்த தமிழகத்துல அவங்க இது குறித்து நாடாளுமன்றத்துல பேசணும். பேசியிருக்காங்க கடந்த முறை வக்ஃப் போர்டு விஷயமால ரொம்ப சிறப்பா பணியாற்றி நம்மளுக்காக பேசுறாங்கிற செய்தி யாருமே மறுக்க முடியாது. அண்ணன் தோ திருமாவளவன் பேசுனாங்க, எம்பி கனிமொழி அவங்க பேசுனாங்க. இது மாதிரி இந்த பசு பாதுகாவல் படைங்கிறது எங்க இருக்குது, எத்தனை பேர் இது கீழே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க பேசணுங்கிறத நம்ம அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கணும். இயக்கம் சார்ந்த நண்பர்கள், இயக்கம் சார்ந்த நிர்வாகிகள், அப்புறம் உலமா சபைகள், அப்புறம் மௌலவிகள், இது போன்றவர்கள்லாம் இது குறித்து பேசணும். ஏன்னா நீங்க இந்த செய்தி நீங்க போட்டு பாருங்க, ராய்டர்ஸ்ல விஷ்ணு தபாத்துன்னு போட்டு பாருங்க வரும். இந்த அமைப்பு எது கீழே இருக்குது, இந்த அமைப்பு, இந்த கொடூரமான அமைப்பு தான் பல கொலைகளை செஞ்சிருக்கு. இதே மாதிரி ஹரியானாவுலங்க மாட்டிறைச்சி வச்சிருந்தாருன்னு சொல்லி வீட்டுக்குள்ள பூந்து வீட்டு வாசலே வச்சு 2 ஆம்பளைகளை அடிச்சு கொல்றாங்க. அங்கிருந்த 2 பெண்கள், 16 வயசு 21 வயசு பெண்கள் கற்பழிக்கிறாங்க. அப்படியே அந்த சிபிஐ வழக்கு விசாரணை செஞ்சு கடைசியில ஒரு திருப்திகரமான தீர்ப்பு அந்த வழக்குல தான் வழங்கினாங்க. என்னன்னு சொன்னா இவங்களுக்கு வந்து மரணம் வரைக்கும் ஆயுள் தண்டனை அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. இது மாதிரி பசு பாதுகாவல் படைங்கிறது யாரு, எந்த அதிகாரத்துக்கு கீழே வர்றாங்க, அவங்க என்ன வேணா செய்யலாமா, இப்படி இந்தியாவில இருக்குதா அப்படிங்கிறத மக்கள் பேசணும். இயக்கங்கள் நம்ம தெரிந்து கொள்ளணும். இயக்கங்களை பயணிக்கக்கூடிய சகோதரர்களை பத்தி புரிஞ்சுக்கணும். இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோமோ அவங்க இதை பத்தி கேட்கணும். அதே மாதிரி எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முஸ்லிம்களுடைய ஓட்டு பெருவாரியா வேணும்னு நினைக்கிறாரு. அப்படி நினைக்கக்கூடிய எடப்பாடியார் கூட இது குறித்து பேச வேண்டும். ஏன்னா பாஜக எதிர்த்துக்கிட்டு இருக்காரு, நம்ம அதனால வரவேற்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அவருக்கு. அவர் இது குறித்தும் அவர் பேச வேண்டும் என்பது முஸ்லிம்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு அப்படிங்கிறதையும் எடப்பாடியாருக்கு நம்ம சொல்லிக் கொள்றோம். அப்ப இந்த பசு பாதுகாவல் படையின் மூலமாக தான் பல்வேறு கொலைகள் நடக்குது. இந்த கொலைகளுக்கான தீர்வு இந்த பசு பாதுகாவல் படை என்கிற இந்த பயங்கரமான கொலைகளை செய்யக்கூடிய இந்த பயங்கர அமைப்பினுடைய யார் இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்து தடை செய்ய வேண்டும் என்பது மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்பதை செய்தியாக சொல்லி, இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Marupakkam என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.